நலத்துறை பானுமதி தையல் இயந்திரம். தையல் இயந்திரம் சார்பில் விலையில்லா தேய்ப்பு பெட்டி. ராமர் ஆகியோருக்கு ஒரு உரம் பைக்காக.
சார், இங்க, இங்க. Okay, okay.
தோட்டக்கலை துறை சார்பில் நிசா மற்றும் சாமி.
அரசு உறுதிமொழி குழுவின் சார்பாக நேற்றைய மதுரை ஆய்வுக் கூட்டத்தை நிறைவு செய்து இரவு குழு தேனி மாவட்டத்திற்கு வருகை தந்தது. குழுவை மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்டத்தினுடைய வருவாய் அலுவலர் மற்றும் மாவட்டத்தினுடைய திட்ட அலுவலர், கோட்ட ஆட்சியர்கள், வட்டாட்சியர்கள், மாவட்ட ஆட்சித்தலைவருடைய நேர்முக உதவியாளர்கள் மற்றும் 2 வனத்துறையினுடைய மாவட்ட கல்வி அலுவலர், மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர்கள், அதுபோன்று மாணவர்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்கின்ற பள்ளிகளில் பணி செய்யக்கூடிய அதிகாரிகளை, ஆசிரியர் பெருமக்களை வெளி பள்ளிகளுக்கு டெபுடேஷன் அனுப்பாமல் இதுபோன்ற சமூகத்தில் மிக பின்தங்கிய கள்ளர் சீர் மரபினர் செயல்பாட்டு கொண்டு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அதற்கு பிறகு அருள்மிகு சுயம்பு சனீஸ்வரர் பகவான் கோவில் புனரமைப்பு பணிகளும் மற்றும் 3 கோடி ரூபாயில் குடமுழுக்கு உள்பட அந்த 2 உறுதிமொழிகளை குழு ஆய்வு செய்வதற்காக நேரடியாக அங்கு சென்று அந்த ஆய்வை குழு மேற்கொண்டிருக்கிறது. அங்கு இணை ஆணையர் குழுவை வரவேற்று மேற்படி பதில் அறிக்கையை குழுவுக்கு தந்திருக்கிறார்கள். அந்த அளவில் இன்று இந்த கள ஆய்வு என்பது மிக சுருக்கமாக முடித்து நாளை மேகமலை பகுதியில் வனத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கின்ற உறுதிமொழிகள், சாலை ரொம்ப நீண்ட நாட்களாக சாலை பணிகள் இன்னும் முடிவு பெறாமல் இருக்கிறது. அதை குறித்து நாளை குழு ஆய்வை மேற்கொள்ள இருக்கிறது. மாவட்ட ஆட்சித்தலைவரோடு சம்பந்தப்பட்ட துறை அலுவலர் பெருமக்கள் நாளை அப்பகுதியில் உறுதிமொழிகள் எது நிறைவேற்றப்பட வேண்டும், குழு எது கள ஆய்வுக்கு விரும்புகிறதோ அதை அவர்கள் கூட இருந்து கள ஆய்வுக்கு தங்களை உட்படுத்திக் கொண்டு உரிய பதிலை அளிக்க வேண்டும் என்ற நேரத்தில் கேட்டுக்கொண்டு, இங்கே நம்முடைய குழுவினுடைய கூட்டத்திற்கு நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களும் குழுவினுடைய உறுப்பினர்கள் உயர்திரு மாண்புமிகு அரவிந்த் ரமேஷ், திரு அருள், திரு சக்கரபாணி, திரு மாங்குடி, திரு MK மோகன், திரு ஜெயக்குமார் உள்ளிட்ட 2 நாட்களாக 10க்கும் மேற்பட்ட சட்டப்பேரவை உறுப்பினர்கள் தொடர்ச்சியாக இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு இந்த ஆய்விலே தங்களை உட்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். மேற்படி இந்த தொகுதியில் சட்டப்பேரவை உறுப்பினராக இருக்கின்ற ஆண்டிப்பட்டி திரு மகாராஜன், பெரியகுளம் திரு சரவணகுமார் குழுவோடு காலையிலிருந்து பயணித்து ஆய்வு பயணத்தில் தங்களை இணைத்துக் கொண்டார். மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் திரு இருக்கிற உறுதிமொழிகளை நிறைவேற்றுவதற்காக இதே குழு என்னுடைய தலைமையில் இதே உறுப்பினர்களை கொண்டு நம்முடைய பேரவையினுடைய முதன்மை செயலாளர், இணை செயலாளர், துணை செயலாளர், சார்பு செயலாளர்கள், அலுவல் பெருமக்களோடு இந்த ஆய்வை இரண்டாவது முறை இந்த மாவட்டத்திலே நாங்கள் ஆய்வு செய்கிறோம். ஆக வருகின்றிருக்கக்கூடிய அதிகாரிகள் ஏற்கனவே பதில் உரையாக நீங்கள் கொடுத்தது இல்லாமல் கூடுதல் தகவல்கள் அல்லது திருத்தப்பட்ட தகவல்கள், புதிய தகவல்களோடு உரிய பதிலை குழுவுக்கு அளிக்க வேண்டும். சம்பந்தப்பட்ட துறையினுடைய இந்த மாவட்டத்தினுடைய தலைவர் அவர்கள்தான் உரிய பதிலை அளிக்க வேண்டும். வேறு யாராவது பதில் அளிக்க நீங்கள் முற்பட்டால் ஏன் அவர் வரவில்லை, அவர் இந்த கூட்டத்திற்கு வராததற்கான காரணத்தை ஒன்று குழுக்கோ அல்லது மாவட்ட ஆட்சித்தலைவருக்கோ முறையாக தெரிவித்து உரிய விதிவிலக்கை பெற்றிருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் தன் கடமையில் இருந்து அவர் தவறித்ததாக கருதி மேற்படி சம்பந்தப்பட்ட அலுவலர்கள் மீது துறை வாரியான ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பதற்கு இந்த குழு அரசுக்கு உரிய பரிந்துரைகளை வழங்கும். நீண்ட நெடிய நாட்களாக நிலுவையில் இருக்கிற உறுதிமொழிகளை நிறைவேற்றுவதற்காகத்தான் தொடர்ச்சியாக நம்முடைய இந்திய நாடாளுமன்ற முறைமையில் இது போன்ற குழுக்களை அமைத்து சட்டப்பேரவை நடக்காத காலங்களில் குழுவை அனுப்பி ஒவ்வொரு குழுவாக அவர்களுக்கான கடமைகள், வேலைகளை இன்றைக்கு அதை எடுத்துக்கொண்டு நாங்கள் அதை ஆய்வு செய்து வருகிறோம். அந்த வகையில் இந்த மாவட்டத்தில் நீண்ட நாட்களாக இருக்கின்ற பல்வேறு உறுதிமொழிகளை நிறைவேற்றுவதற்கு தாங்கள் அளிக்க வேண்டிய மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் இங்கு சட்டப்பேரவையில் அளிக்கப்பட்ட உறுதிமொழிகளை ஒவ்வொன்றாக அவர்கள் ஆய்வுக்கு உட்படுத்துவார்கள். சம்பந்தப்பட்ட துறையின் அலுவலர்கள் அவருடைய பெயர், தங்களுடைய பொறுப்பு ஆகியவற்றை அறிமுகம் செய்ய உங்களுக்கு மின்சார வசதி ஏற்படுத்தவில்லையா என்று கேட்டோம். நாங்களும் நீண்ட நாட்களாக மின்சாரம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம், எங்களுக்கு கிடைக்கப்பெறவில்லை என்று சார்பாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு பரிந்துரை செய்து குழு கூட்டம் கூடுவதற்கு முன்பாகவே அங்கு மின்சார இணைப்பு.